விஜய், அப்புறமா வரையலாம், முதல்ல சாப்பிடுப்பா.
இப்ப வேண்டாமா, எனக்கு பசியே இல்ல.
இப்படி கொடு விஜிக்கண்ணா, சாப்பிடுமா?
சரி பாட்டி.
ஆ அம்.
ஏண்டா நான் கேட்ட பசியே இல்லைன்னு சொன்னேன்?
பாட்டிய பார்த்த உடனே எனக்கு பசி வந்துடுச்சு. போதும் பாட்டி.
இந்த வாய் கூட சாப்பிட்டுருமா?
விஜய்க்கு நம்ம மேல கொஞ்சம் கூட பாசமே இல்லைங்க. பாட்டி பாட்டி பாட்டி, எதுக்கு எடுத்தாலும் அவனுக்கு பாட்டி தான். இதே நிலைமையில அவன் வளர்ந்தா நம்மள மறந்தாலும் மறந்துடுவான்.
சரி சரி, ஏன் கத்துற? அம்மாவை வேலையில இருந்து ராஜினாமா பண்ண வைக்கணும் நம்ம திட்டம் நிறைவேறியாச்சு. இத்தனை நாள் அம்மா எதுக்காக இருந்தாங்க? விஜய் பாத்துக்கிறது ஒரு நல்ல ஆயா வேணும், அதுவும் ஓகே. விஜயும் பெருசா வளர்ந்துட்டான். இப்ப கிழவிய துரத்தணும், அவ்வளவுதானே? துரத்திடுவோம்.
என்னங்க இந்த புடவை பாத்தீங்களா?
என்ன மாலதி இது? புடவெல்லாம் நெருப்புல பொசுங்க இருக்கு.
எல்லாம் உங்க அம்மா செஞ்சதுதான். இந்த மாதிரி ஒரு நல்ல புடவை தங்கிட்டு இல்லையேங்கிற பொறாமதாங்க காரணம்.
ஏன் அப்படி செஞ்சாங்க? தனக்கு ஒரு புடவை வேணும்னு என்கிட்ட கேட்டிருந்தா நான் வாங்கி கொடுத்துருப்பேன்ல. ச்சே, இந்த வயசுல எப்படி பொறாம பண்ணுமா?
இவ்வளவு நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும். இந்த வீட்டுல ஒண்ணு நான் இருக்கணும், இல்ல உங்க அம்மா இருக்கணும்.
எனக்கு நீதான் வேணும். எனக்கா கேவலம் ஒரு கையெழுத்து போட மாட்டேன்னு சொன்னவங்க தானே எங்க அம்மா. நான் எங்க அம்மா கூட இருந்த வரைக்கும் வாழ்க்கையில் அனுபவிச்சதெல்லாம் ஒரே பசி, வறுமை. நீ வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு அதிர்ஷ்டமே வந்தது. அந்த அதிர்ஷ்டத்துல தான் குப்பையில இருந்ததெல்லாம் கோபுரத்துல வந்து ஒட்டிக்கிச்சு. நீ கவலைப்படாத, குப்பையை நான் வெளியே தள்ளிடுறேன்.
நீ தள்ள வேண்டாம்ப்பா, நானே போயிடுறேன். சொல்லாம கூட போயிடலாம்னு நினைச்சேன், மனசு கேட்கல. இனிமே நாம எப்ப சந்திக்க போறோமோ, அதனால்தான் கடைசியா உன்னை ஒரு தடவை பார்த்துட்டு போலான்னு வந்தேன். நான் போறேன். விஜய பிரிஞ்சு எப்படி என்னால இருக்க முடியும் தெரியல.
என்னை விட்டு எங்க போறீங்க பாட்டி?
ம்.
விஜய் வாங்க.
இருப்பா, ஒரு வார்த்தை பேசிட்டு போயிடுறேன். விஜய், உன் பாட்டி ரொம்ப பாவம் பண்ணிட்டேன்ப்பா, அதனால்தான் காசி ராமேஸ்வரம் போயிட்டு வரலான்னு போறேன்.
என்னை விட்டு எங்கேயும் போவாத பாட்டி.
பாட்டிக்கு புண்ணியம் கிடைக்கணும்ல.
சரி பாட்டி, நீங்க போங்க பாட்டி. ஆனா என் பிறந்த நாளைக்கு கண்டிப்பா வந்துடணும்.
சரிடா.
பாட்டி பாட்டி மறந்துடாம வந்துடணும் பாட்டி. பாட்டி பாட்டி.
விஜய், ஏன்பா தனியா உட்காந்துருக்க? விஜய் கண்ணு, டைம் ஆயிடுச்சுப்பா, சீக்கிரம் வந்து கேக் வெட்டியா?
பாட்டி என் பர்த்டேக்கு வரேன்னு சொன்னாங்க. அவங்க வரலைன்னா நான் கேக்கே வெட்ட மாட்டேன்.
பாட்டி இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாங்க விஜய், நீ வந்து கேக் வெட்டுப்பா.
பாட்டி வந்தா தான் நான் கேக்க வெட்டுவேன்.
நான் சொல்றது கேட்க போறியா இல்லையா?
மாட்டேன், நான் பாட்டி வந்தா தான் கேக்க வெட்டுவேன்.
இப்படி எல்லாம் அடம் பிடிக்கூடாதுப்பா. இங்க வா. ம் Vijay is a sweet boy. Vijay, நீ சின்ன பையனாச்சேன்னு இத்தனை நாள் உங்ககிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன். போன வருஷம் நம்ம தாத்தா இறந்துட்டார்ல, அவர் திரும்பி வர மாட்டாருன்னு உனக்கு நல்லாவே தெரியும். அதே மாதிரி நம்ம பாட்டி காசிக்கு போனாங்கல்ல, அங்க நடந்த பஸ் விபத்துல பாட்டி செத்து போயிட்டாங்கப்பா.
பாட்டி
அழக்கூடாது கண்ணு. விஜய், அழக்கூடாது. You are good பாய் இல்ல? நம்ம கீழே போய் கேக் வெட்டலாமாப்பா?
இனிமே எனக்கு பிறந்த நாளே வேண்டாம்.
பாட்டி.
ஐயா, பேப்பர்ல உங்க போட்டோ வந்திருக்குங்க.
பாட்டி, காலேஜில் நடந்த பேச்சு போட்டியில முதல்ல வந்திருக்கேன். இதெல்லாம் பார்க்க நீ நேர்ல இல்லையே.
சார், இந்த ஊர்ல எங்க குடிசை எரிஞ்சாலும் முதல்ல ஓடி போய் உதவி செய்யறது நீங்க தான். அதை பத்தி எங்க பத்திரிகைக்கு ஒரு பேட்டி கொடுக்கணும்.
ஒரு நிமிஷம் இருங்கம்மா. ஒரு மனுஷனுக்கு முக்கியம் இருக்கிறதுக்கு இடம். அந்த குடிசையே எரிஞ்சு போச்சுன்னா இந்த ஏழைங்கெல்லாம் என்ன பாடுபடுவாங்கன்னு நினைப்பேன். அதனாலதான் எங்க தீ விபத்து நடந்தாலும் மொத ஆளா நான் போய் நிற்பேன். இவங்க எல்லாருக்கும் நான் வீடு கட்டி கொடுக்கணும்னு ஆசைப்படுவேன். ஆண்டவன் எனக்கு அந்த அளவுக்கு வசதி கொடுக்கல. இப்ப என்னால் முடிஞ்சது இதுதான், அதான் இந்த உதவி செஞ்சுட்டு இருக்கேன். இப்படி நிறைய தர்மங்கள் செய்யணும்னு நான் ஆண்டவனை வேண்டிட்டு இருக்கேன். எல்லாம் அவன் செயல், நம்ம கையில என்ன சார் இருக்கு?
அப்பா நான் காலேஜ் போயிட்டு வரேன்.
இதெல்லாம் பெருசா நீங்க பத்திரிகையில போட்டுறாதீங்க.
Okay sir.
Sir ஒரு போட்டோ.
அம்மா நான் காலேஜ்.
கொஞ்சம் பக்கத்துல வாங்க. ஆ, ready sir.
என்ன அருண், மூட் அப்செட் ஆன மாதிரி இருக்க?
விஜய எல்லா பெண்களும் பாராட்டுறதை பார்த்து மூட் அப்செட் ஆயிட்டியா? என்ன பண்றது, நீயும் எல்லா பெண்களையும் சுத்தி வர்ற. ஆனா விஜய் அளவுக்கு உனக்கு வசதி இருந்தும் அவன மாதிரி உனக்கு கிளாமர் இல்லையே.
பேர் மட்டும் இல்லடா, இந்த காலேஜ்ல எல்லாத்துலயும் நீ தான் ஃபர்ஸ்ட் வருவ.
Excuse me. Excuse me. Hello Vijay, congratulations.
Thank you.
உங்ககிட்ட நான் கொஞ்சம் தனியா பேசணும்.
எதா இருந்தாலும் இங்கே சொல்லுங்களேன்.
எல்லா விஷயத்தையும் இங்கே சொல்ல முடியுமா?
சரி, நான் அப்புறமா பாக்குறேன்.
அங்க பாருடா, நீ எப்படியே மடக்கலான்னு சுத்தி வந்தி அனிதா, அவ கூட.
அடடா, என்ன ஸ்டைலா இருக்க! செதுக்கிற மாதிரி மூக்கு, பறந்து விரிஞ்ச தோளு, முதுகா வயிறான்னு தெரியாத அளவுக்கு ஒட்டுன வயிறு, கவர்ச்சிகரமான தொடைகள். அடடா, எனக்கே என் மேல ஆசை வரும் போல் இருக்கே. எல்லாம் ஓகே, ஆனா இந்த கலர் மட்டும்தான். இதுக்கு காரணம் வீணா போன என் அப்பன் தான். ஏ சடையப்பா, என்ன கருப்பா பெத்து போட்டு போயிட்டிய. பெத்ததுதான் பெத்த, என்ன கொஞ்சம் சிகப்பா பெத்துருக்க கூடாது? நீ தான் அட்டக்காரி. எங்க அம்மா அப்பா பார்த்து கல்யாணம் பண்ணிருக்க கூடாது. அதுவும் சிவன் கோயில் எண்ணெய் சட்டி கலரு. நீங்க ரெண்டு பேரும் செஞ்ச பாவம் கடைசியில என் தலையில விடிஞ்சிருச்சு. காலையில டிஃபன், பிரெட் ஆம்லெட், இப்படி எல்லாத்துலயும் வெஸ்டர்ன் டைப்பா மாறிட்டு இருக்கிறேன். கொஞ்சம் சிகப்பா மட்டும் பிறந்திருந்தா இன்டர்நேஷனல் பிகர் ஆகியிருப்பேன். எங்க அப்பனால உள்ளூர்லயே ஏ டூ ஓத கட்டி அழுதுகிட்டு இருக்கிறேன். டே சடையப்பா, காளப்பட்டி கிராமத்து மரத்தடி ஸ்கூல்ல ஒன்னாம் கிளாஸ்லயே மூணு வருஷம் கோட் அடிச்ச பையனி விடிய காத்தால ஒரு சட்டி பழைய தின்னு வளர்ந்த கழனிப்பான நாகரிக பித்தாடா புடிச்சு அலையிற. கலர் சரி இல்லைன்னு அம்மாவையே மாத்தி கல்யாணம் பண்ணிக்கலாம்னு ஆலோசனை சொல்றாங்க இவன். மீசைய பாரு, எல்லாருக்கும் மூஞ்சில இருந்தா மீச முளைக்கு, உனக்கு மீசையில இருந்து மூஞ்சி முளைச்சிருக்கு. என்ன சாதிச்சுட்டேன்னு நீ இவ்வளவு பெரிய மீசை வச்சிருக்க? இந்த நாகரிக மோகத்தால நீ என்ன பாடுபட போறேன்னு பாடுறா. நீங்களும் பாருங்க.
ஏ குரு வந்தாச்சுடா, குரு வந்தாச்சு. கண்ணம்மா எங்க போயிட்டு வர?
ட்ரையல் பார்க்க போனேன்டா, இன்னும் கொஞ்சம் ரிப்பேர் இருக்கு. ஏன் ஹார்ன் இந்த அடி அடிக்கிற? என்ன ரிப்பேர்?
ஸ்டார்டிங் ட்ரபிள் தான்.
ஸ்டார்டிங் ட்ரபிள வச்சுக்கிட்டு ஹார்ன் அடிச்சுக்கிட்டு இருந்தா என்னய்யா பிரயோஜனம்?
பத்து காரு கீழே படுத்து நீ சம்பாதிக்கிறத பத்து நிமிஷம் என்னோட படுத்தா நான் உனக்கு தரேன்.
என்னடா சொன்ன?
<laughs> இப்போதான் கண்ணம்மா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இந்த அவமானத்தை என்னால தாங்கவே முடியாது. இத நினைச்சு நினைச்சு நான் கோவப்படுவேன். அந்த கோபத்தை உன்கிட்டே தீர்த்துக்கிறேன்.
எலே, எட்டு வயசுல இருந்தே ஸ்பேனர் புடிச்சு வளர்ந்தவடா. இந்த பிலிம் காட்டுற வேலையெல்லாம் உன்ன மாதிரி பணக்கார சிரிக்கி எவ்வளவு இருப்பா அவகிட்ட வச்சுக்க.
பாவம் பசங்க, கண்ணம்மாவுக்கு என் மேலதான் ஆசை இருக்குன்னு தெரியாது போல் இருக்கு. அதுக்கெல்லாம் ஒரு அதிர்ஷ்டம் வேணும். ஓ கண்ணம்மா, ரிப்பேர்னு பொய் சொல்லிட்டு நாங்க வரல, என் காதல சொல்றதுக்காக வந்திருக்கேன். உன்னை கல்யாணம் பண்ணிக்க நான் ஆசைப்படுறேன். நீ ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லு, உன்னை ராணி மாதிரி வாழ வைக்கிறேன்.
அப்படியா? கிட்டவா?
ஆஹா
இன்னும் கிட்டவா?
அல்லேக். ஐயோ அம்மம்மா, ஐயோ ஐயோ அடிக்காதீங்க, ஐயோ ஐயோ அம்மா அப்பா.
எந்திரிடா. என்ன சொன்ன? ராணி மாதிரியா வாழ வைப்ப?
ஐயோ சத்தியமா நான் அந்த பக்கமே வர மாட்டேங்க.
போடா.
அம்மா
என்னடாச்சு சட்டையெல்லாம் கிழிஞ்சிருக்கு?
வேற ஒண்ணும் இல்ல, பைக்ல வந்தேன், ஒரு சின்ன ஆக்சிடென்ட்.
நீ முழிக்கிற மொழியை பார்த்தா நீ சொல்றது உண்மை மாதிரி தெரிய. மறுபடியும் ஏன்டா அப்படி முழிக்கிற?
கன்ஃபார்ம்டு ஆக்சிடென்ட் தான்.
விஜய், ஒரு நிமிஷம், உங்ககிட்ட கொஞ்சம் தனியா பேசணும்.
ம் அனிதா, நீ என்ன சொல்ல போறேன்னு எனக்கு தெரியும். I am sorry, நான் யாரையும் லவ் பண்ற மாதிரி இல்ல.
விஜய், என்னடா அப்படி பண்ணிட்ட? அனிதாவோட கடைக்கன் பார்வைக்கு இந்த காலேஜே எங்கிட்டு இருக்கு, அவ்வளவோ வேண்டாங்கிறிய.
என்ன காதலிக்கிற பொண்ணெல்லாம் என்னால காதலிக்க முடியாதுடா. எனக்கா காதல் வரணும். என் மேல உண்மையிலேயே அன்பு காட்டுற பொண்ணு மேலதான் அந்த காதல் வர முடியும்.
எல்லா பொண்ணுங்களும் லவ் நீ வேணான்ற, ஆனா எல்லா பொண்ணுங்களும் உன்னை எப்படி விரும்புறாங்க?
வெரி சிம்பிள்டா.
நீங்க எல்லாரும் பொண்ணுங்க பின்னாடி சுத்துறீங்க, நான் எந்த பொண்ணு பின்னாடி சுத்துறது இல்ல. அதுக்காக என்னை நான் புத்தன் சொல்லிக்கல, எனக்கு பிடிக்காது. பொண்ணுங்க தம் பின்னாடி யார் சுத்தலையோ அவனை தான் கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அது மட்டும் இல்ல, பொண்ணுங்க இந்த பக்கமா போனா நீங்க இருக்கிறது தெரியணுன்றதுக்காக கமெண்ட் அடிப்பீங்க. நான் நமக்கு எதுக்குடா அவன் பொண்ணு பேசாம இருப்பேன். யாரு பேசாம இருக்காங்களோ அவனை தான் இந்த பொண்ணுங்க கவனிக்க ஆரம்பிப்பாங்க. அந்த கவனிப்பை கொஞ்சம் நல்லா காதலா மாறிடும்.
என்ன பொண்ணுங்களை பத்தி எல்லாம் தெரிஞ்சு சித்த மாதிரி பேசுறிய, கண்ணம்மா உன்னை காதலிக்க வைக்க முடியுமா?
வெரி சிம்பிள்டா. யாரா அந்த கண்ணம்மா?
மானம் போனாலும் பரவாயில்லன்னு வெக்கத்தை விட்டு சொல்றேன். நீ ஏன் இந்த முழி முழிக்கிறேன்னு கேட்டியே, இந்த சற்று ஆக்சிடென்ட்ல கிளியில என் காதுல கண்ணம்மா கிட்ட சொன்னதுனால அவ கிழிச்சு அமிச்சது.
எங்க இருக்கா அவ?
வேணாண்டா, நீ தினம் நல்ல நல்ல சட்டெல்லாம் போட்டு வர வேணாம்.
காதலிச்சு காட்டுறேன், சவால்டா.
சவால்டா. அவ அவங்க ஒரு கார் மெக்கானிக்.
நீ காதல்ன்ற பேர்ல போய் ஏதோ உளறி இருப்ப, அதான் சட்டை கழிச்சு அனுப்பிச்சிட்டா. மெக்கானிக்னா முதல் சந்திப்பே அவ அளவுக்கு இறங்கி போய் நடக்கணும்.